நீட் தேர்வில் சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு தமிழக மாணவர்கள் அதிக தேர்ச்சி. 57.44% பேர் தேர்ச்சி பெற்று முன்னேற்றம். மனித உயிர்கள் விஷயத்தில் மருத்துவர்களின் சேவை 100% தரத்துடன் இருக்க வேண்டும். திறமை, சேவை உணர்வு மற்றும் ஆர்வம் உடைய மாணவர்கள் மருத்துவ தொழிலுக்கு வர வேண்டும் என்ற நோக்கத்தில் narendra modi தலைமையிலான மத்திய அரசு நீட் தேர்வை கடந்த சில ஆண்டுகளாக நடத்தி வருகிறது. இதனால் படிப்பில் மதிப்பெண்கள் அதிகம் பெறாத மாணவர்கள் கூட திறமை மற்றும் மருத்துவத்தில் பொது அறிவு, ஆர்வம் ஆகியவற்றால் அதிகமான அளவில் தேர்ச்சி பெற்று வருகின்றனர். மேலும் இம்முறையில் கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான நன்கொடை கட்டணங்கள் பெறும் முறைகள் ஒழிந்துவிட்டது. இதில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு குறைந்த அளவிலான கல்விக் கட்டணம் என்பதால் நாடு முழுவதும் அனைத்து மாநிலங்களின் ஆதரவை நீட் தேர்வு பெற்றுள்ளது. அண்டை மாநிலங்களான கேரளம், ஆந்திரா, கர்நாடகா, புதுவை கூட நீட் தேர்விற்கு ஆதரவு அளித்து வரும் நிலையில் தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சிகள் மட்டும் மோடி அரசின் மீதுள்ள காழ்ப்புணர்ச்சியால் இடஒதுக்கீட்டு முறைக்கு இது ஆபத்து என கூறி போலி எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றன. ஆனால் மத்திய அரசு நீட் தேர்விலும் இடஒதுக்கீட்டு முறையை பின்பற்றி வருகிறது. அது மட்டுமல்லாமல் தாய்மொழியிலும் இந்த தேர்வை எழுதலாம். மேலும் மாநில அரசுகள் அரசு பள்ளி மாணவர்களின் நலனுக்காக தனி உள்ஒதுக்கீட்டுக்கும் மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. அது மட்டுமல்லாமல் அரசு பள்ளி மாணவர்கள் அதிகம் தேர்ச்சி அடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் மாநில அரசின் பாடத்திட்ட முறையிலிருந்து 73% அளவிற்கு இந்த ஆண்டு கேள்விகள் கேட்கப்பட்டன. இந்நிலையில் நீட் தேர்வு முடிவுகள் இணையதளங்களில் வெளியிடப்பட்டது. இதில் மொத்தம் 7,71,500 பேர் மருத்துவம் படிக்க தகுதி பெற்றுள்ளனர். தமிழகத்தில் 99,610 மாணவர்கள் தேர்வு எழுதியதில் 57,215 பேர், அதாவது 57.44% பேர் தகுதி பெற்றனர். இது கடந்த ஆண்டை விட 8.87% அதிகமாகும். இந்த ஆண்டு ஒடிசாவை சார்ந்த மாணவர் சோயப் 720க்கு 720 மதிப்பெண் எடுத்து தேசிய அளவில் முதலிடம் பிடித்துள்ளார். நீட் தேர்வு வரலாற்றில் இதுவரை எந்த மாணவரும் முழு மதிப்பெண் பெற்றதில்லை என கூறப்படுகிறது. அதேபோல தமிழகத்தை சார்ந்த மாணவர் ஸ்ரீஜன் 710 மதிப்பெண் எடுத்து தேசிய அளவில் 8வது இடமும் மாநில அளவில் முதலிடமும் பிடித்து சாதனை படைத்துள்ளார். இதுவும் காலம் கடந்த சாதனைகளை முறியடித்த சாதனையாகும். இந்நிலையில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்த தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே வாடிப்பட்டியை சார்ந்த தட்சிணாமூர்த்தி மகேஸ்வரி தம்பதியரின் மூத்த மகன் ஜீவித்குமார் இந்த ஆண்டு நடைபெற்ற நீட் தேர்வில் 720க்கு 664 மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளார். இதன் மூலம் தமிழக அரசு பள்ளிகள் அளவில் முதலிடமும் இந்திய அளவில் தரவரிசை பட்டியலில் 1823வது இடமும் பிடித்துள்ளார் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. பொதுப்பிரிவில் எழுதிய மாணவர்களுக்கான கட் ஆஃப் மார்க் 147 ஆகும். இது கடந்த ஆண்டு 134ஆக இருந்தது.
பொருளாதார ரீதியாக நலிவடைந்த பிரிவினருக்காக கட் ஆஃப் மார்க் 129, பிற இட ஒதுக்கீட்டு பிரிவு மாணவர்களுக்கு கட் ஆஃப் மார்க் 113 ஆகும். மாநிலங்களில் அதிக தேர்ச்சி விகிதத்தில் சண்டிகர், டெல்லியில் 75% மேல் தேர்ச்சி பெற்றுள்ளனர். ஹரியானாவில் 73% தேர்ச்சி பெற்றுள்ளனர். தமிழகத்தை பொறுத்தவரை தேர்ச்சி விகிதம் 48.6% 57% அதிகரித்துள்ளது. மாறாக ஆந்திராவில் கடந்த ஆண்டு 71% இருந்த தேர்ச்சி விகிதம் இந்த ஆண்டு 59க்கும் குறைந்தது. அனைத்திந்திய ரேங்கிங் பட்டியலில் முதல் 10இல் 4 பேர் பெண்கள். ஆனால் டாப் 50இல் 13 பேர்தான் பெண்கள் என்பது பெருமைப்படக்கூடிய விஷயமாகும். டாப் ரேங்கிங்கில் மாணவிகளை விட மாணவர்கள் ஆதிக்கம் செலுத்தினாலும் மொத்தமாக கலந்தாய்வுக்கு தகுதி பெற்ற மாணவிகள் 4.3 லட்சமாக இருக்க மாணவர்கள் எண்ணிக்கை 3.4 லட்சமாகவே உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. எது எப்படியிருந்தாலும் சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு தமிழக மாணவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளார்கள். ஏனெனில் தேர்வு எழுதியவர்களில் பாதி பேர்களுக்கு மேல் தேர்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் இந்த ஆண்டு முதல் மாநில அளவிலான பாடத்திட்டங்களில் இருந்து கேள்வி கேட்கப்படுவதால் தோல்வியடைந்தாலும் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையை அவர்கள் பெற்றுள்ளனர். மேலும் மாநில அரசு அரசு பள்ளி மாணவர்களுக்கான உள் ஒதுக்கீடு செய்யும் நடவடிக்கை எடுத்து வருவதால் கிராமப்புற மாணவர்களும் மேலும் நம்பிக்கை அடைந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.